ஒரு அரசன் மக்களை அழைத்து ஒரு விதையை கொடுத்து, இதை சிறப்பாக வளர்ப்பவர் எவரோ அவர் என் நாட்டின் மந்திரி பதவியை பெறும் தகுதியை உடையவர் ஆவார் என அறிவிப்பை தெரிவிக்கின்றான். இதை கேட்ட பொதுமக்கள் அரண்மனையை நோக்கி படையெடுத்து சென்றனர். அங்கே அரசன் கூறியவாறே மரக்கன்றின் விதைகள் வழங்கப்பட்டது. ஒவ்வொருவரும் அதை வாங்கிக் கொண்டு சென்று அதை வளர்க்கத் தொடங்கினர். சில மாதங்கள் கழித்து அரசன் ஒரு அறிவிப்பை தெரிவிக்கின்றான். மரக்கன்றுகளை வளர்த்தவர்கள் நாளை அரண்மனைக்கு கொண்டு வரவும், அதில் எது சிறப்பாக உள்ளதோ அவர் நம் நாட்டின் மந்திரி பதவிக்கு தகுதியானவர் என்று கூறினான். இதை கேட்ட மக்கள் தாம் வளர்த்த மரக்கன்றுகளை அரண்மனைக்கு கொண்டு வந்தனர். அரண்மனை காவலாளிகள் அவற்றில் எது சிறப்பாக வளர்ந்துள்ளது என சோதனை செய்து பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது ஒரு இளைஞன் மட்டும் ஒரு சாடியில் விதை நட்ட மண்ணை மட்டும் கொண்டு வந்து அரசனிடம் காண்பித்து, மன்னா, நீங்கள் தந்த விதைக்கு நான் நல்ல பசலையிட்டேன், தண்ணீர் சரியாக ஊற்றினேன், சூரிய ஒளி படும் இடத்தில் வைத்தேன், ஆனாலும் அந்த விதை வளரவில்லை, ஏனென்று எனக்கு தெரியவில்லை என்று கூறினான். இதை கேட்ட மன்னன் அவனை அருகில் அழைத்து அவனை இறுக கட்டியணைத்து, இவன்தான் நம் நாட்டின் அடுத்த மந்திரி, போட்டியில் வென்றவன் இவனே என அறிவித்தார். இதை பார்த்த மக்கள் மன்னனிடம், ஏன் இவனை மந்திரியாக்கினீர்கள், அவன்தான் அதை சரியாக வளர்க்கவில்லை என்று சத்தமிட்டனர். மன்னன் சிறு புன்னகையோடு, நான் உங்களுக்கு கொடுத்த விதைகள் அனைத்தும் வெந்நீரில் அவித்த விதைகள், அவை ஒருபோதும் வளராது. நீங்கள் அனைவரும் என்னிடம் மந்திரியாவதற்கு ஆசைப்பட்டு வேறு விதையை நட்டு என்னை ஏமாற்றவும் பொய் சொல்லவும் முற்பட்டீர்கள். ஆனால் இந்த இளைஞன் எந்த சூழ்நிலையிலும் பொய் சொல்லவில்லை. இப்படிப்பட்ட நேர்மையானவனே மந்திரி பதவிக்கு சிறந்தவன் என கூறி அவனை அந்த நாட்டின் மந்திரியாக அறிவித்தார். எந்த சூழ்நிலையிலும் நேர்மை தவறாதவர்கள் தோற்பதே இல்லை என்பதை உணர்த்தும் கதை இது. இதுபோல நீங்களும் வாழ்வில் எப்போதும் நேர்மையாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். இதே போல உங்கள் வாழ்வை மாற்றும் சிறந்த கதைகளை பார்க்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.